அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரையாண்டு பொதுத் தேர்வு எட்டாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பை பார்ப்போம். ஒன்று கெல்வின், ரெண்டு மேற்கண்ட அனைத்தும், மூணு குவிய தொலைவு, நாலு நேர்மின்னூட்டம், அஞ்சு வயலின், ஆறு ஆ அந்த தலைகீழ் முக்கோணம், ஏழு அமிலமழை, எட்டு பாக்டீரியா, ஒன்பது ஜிம்னோஸ்பெர்ம்கள், பத்து லாக்டிக் அமிலம், பதினொன்று மேல்தாடை மற்றும் மண்டை ஓடு, பன்னெண்டு பருவமடைதல். அதுக்கடுத்தது கோடிட்ட இடம். பொருட்களை ஒன்றோடு ஒன்று தேய்க்கும் போது எலக்ட்ரான் இடமாற்றம் நடைபெறுகிறது. ரெண்டு வெப்பநிலை மாறாமல் வைத்திருக்கிறது. மூணு அம்மோனியா தொழிற்சாலைகளில் யூரியா தயாரிப்பதில் அடிப்படை பொருளாக உள்ளது. நாலு வகைப்பாட்டியல் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. அஞ்சு கண்களின் இறுதியில் விழித்திரையின் பின்புறம் பார்வை நரம்பு அமைந்துள்ளது. சரியா தவறா? ஒன்று சரி, ரெண்டு சரி, மூணு தவறு. ஒரு வேதிவினை என்பது நிரந்தர வினையாகும், தற்காலிக வராது, நிரந்தர. அதுக்கடுத்தது மனிதன் ஒரு வெப்பரத்த பிராணி, சரி. இடுப்பு என்பது என்பது அச்சு எலும்புக்கூட்டின் ஒரு பகுதியாகும், தவறு. இணையுறுப்பு எலும்புக்கூட்டின் ஒரு பகுதியாகும். பொறுத்து வெப்பக்கடத்தல் திடப்பொருள், குவியாடி பின்னோக்கு பார்வையாடி, நைட்ரஜன் உரம், கொழுப்பு அமிலம் கொழுப்பு மற்றும் பிற ஸ்டெராய்டுகள், ரோடோபைசி சிவப்பு பாசி. அடுத்து வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகள் செல்சியஸ், கெல்வின், ஃபாரன்ஹீட். அடுத்து உராய்வை குறைக்கும் வழிமுறைகள் உயவுப் பொருட்களை பயன்படுத்துதல் மற்றும் பந்து தாங்கிகள் பயன்படுத்துதல். அதுக்கடுத்தது இருபத்தெட்டு இணைதிறனை காண்க. என்ஏ ஒன்று, கார்பன் நாலு, அலுமினியம் மூணு, பேரியம் ரெண்டு. அதுக்கடுத்தது அது மாதிரி ஷார்ட் ஆன்சர் பார்த்திங்கன்னா திசுக்களின் வகைகள்: எபித்திலிய திசு, தசை திசு, இணைப்பு திசு மற்றும் நரம்பு திசு. சரிங்களா? இதுதான் எட்டாம் வகுப்பு பாடத்திற்கான மிக முக்கியமான எளிமையான விடை வினாவிடை குறிப்புகள். Thank you.